ஓம் சக்தி பராசக்தி ஓம் நம சிவாய சரணம். கைலையின் நாதனே சரணம். ஓம் சக்தி அர்த்தநாரி ஈசனே சரணம். ஆத்மா வணக்கம் சாமி. சாமி இன்னைக்கு ஐயா பத்தொம்போதாவது சித்தர் ஐயாவோட அவதாரம். அவதாரம்னா சாமி நம்ம ஐயாவோட குரு யாருன்னா போகர் ஐயா தான். பத்தொம்போது சித்தரோட அவதாரமே ஐயாவோட குரு வந்து சித்தரா அந்த அவதாரம் எடுக்கிறாருல அவரோட குரு, ஐயாவோட குரு யாருன்னா போகர் ஐயா தான். போகர் ஐயா பாட்டில் சாமி நானே வருவேன் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அது எதுக்காக போட்டிருக்கிறாங்கன்னா, எல்லா சித்தர்களும் பாருங்க சாமி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சித்தர்களுக்கு குரு இருப்பாங்க. படிவின படி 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 நிலையை பார்த்தா அவங்க ஒவ்வொருத்தரும் குரு இருப்பாங்க. அதே மாதிரி தான் சாமி இப்போ அவதாரம் எடுக்கிறவோட ஐயாவோட குரு யாருன்னா போகர் ஐயா. அவரு தான் குரு ஐயாவுக்கு. அதனால சாமி நானே வருவேன். அவரு சித்தர் ஆயிட்டார் சாமி. ஒரு சித்தரை உருவாக்குவாங்க. நம்ம அப்பா சிவபெருமான் கைலாயம் அவரு தான் சாமி ஒரு உருவாக்குவாங்க. ஒரு சித்தரை வந்து உருவாக்குவாங்க. குரு தான் சாமி அதை சொல்லி அது வந்து சிஷ்யர்கள் குருவாக வந்து உருவாக்கிடுவாங்க. அந்த மாதிரி தான் சாமி பத்தொம்போதாவது சித்தர் ஐயா யாருன்னா அவரோட குரு யாருன்னா போகர் ஐயா தான். அவருக்கு யார் சிஷியராக இருந்தாங்களோ உங்களுக்கே தெரியும். புலிப்பாணி ஐயாவும் இருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி வரிசையில தான் சாமி வருவாங்க. சாமி இதில் வந்து எதுக்காக இதை நம்ம சொல்கிறோன்னா, இது ஒவ்வொரு ஒவ்வொரு இதில் சாமி ஒரு அர்த்தம் இருக்கும், சூட்சமும் இருக்கும். இப்போ நம்ம போகர் ஐயா கூட சாமி ஒரு முட்டையில் ரெண்டு கோழி குஞ்சும்பாங்க. அது போட்டிருக்கிறாங்க சாமி. ஒரு முட்டையில் ரெண்டு கோழி குஞ்சு. ரெண்டு கோழி குஞ்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா சாமி, இப்போ இந்த அவதாரம் வெளியே ஐயா வரும்போது சாமி ரெண்டு பேருமே வருவாங்க. அந்த ரெண்டு பேருமே சாமி ஒரு முட்டையில் ரெண்டு கோழி குஞ்சு. குருவும் சிஷியர்கள் இருவருமே இந்த உலகத்துக்கு வருவாங்க. ஏன்னா குரு இருந்தால் சிஷியர் கூட இருப்பாங்க, என்றைக்குமே வந்து அவங்க கூட தான் இருப்பாங்க. அதனால சாமி நிறைய பேர்த்துக்கு தெரியாது. எத்தனையோ வீடியோவில் கூட பார்த்துருக்கிறேன், எல்லாமே தெரியல தெரியலங்கிறாங்க. இப்போ அதுக்கு நான் விளக்கு கொடுத்துருக்கேன் சாமி. ஒரு முட்டையில ரெண்டு கோழி குஞ்சுன்னா குருவும் சிஷியருது இந்த உலகத்துக்கு வெளிப்படுவாங்க. மொதல் அவங்க தான் சாமி வருவாங்க. இது வந்து உங்களுக்கு சொல்லிடலாம், ஐயனோட கட்டணால நம்ம சொல்லலாம், தெரியாதவங்க. அதுக்கு தான் சாமி இன்னைக்கு அழிவில்லா தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க, ரிமோட் ரோல் சொல்லுவாங்க, கல்கி அவதாரம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை சாமி. பத்தொன்பதாவது சித்தர் ஐயா சித்தர்னா சாமி போருக்கு போவாங்களா, இந்த உலகத்தை எப்படி அவங்கள மீட்டுவாங்க அப்படின்னு எத்தனையோ பேர் நீங்கள் நினச்சி பார்த்தோன்னா கூட இதெல்லாம் ஆவரமா, இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்பாங்க. சாமி சித்தருங்கிற சாமி ஞானத்தையும் போதிப்பாங்க, போருக்கும் போவாங்க. அதுதான் சாமி முருகரப்பாவும் சித்தரதே தான். முதல் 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 சித்தர் யாருன்னா நம்ம சிவா, நம்ம சிவனப்பா தான். ஈசன் அவரு தான் சாமி பெரிய குரு, பெரிய சித்தர். எல்லாத்துக்குமே அவரு தான் சாமி பெரிய சித்தர். அவரும் சித்தர் தான், முருகரப்பா சித்தர் தான், அவரும் போருக்கு தான் போவாங்க. ஆனால் சித்தர்னா அமைதியாக போவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. மக்களை காக்க தான் சாமி ஐயா அவதாரமே எடுத்து வெளி வராங்க. அசுரர்களை அழித்து தேவர்களை காக்க, இந்த உலக மக்களை காக்க, எல்லா உயிரினங்களை காக்க தான் சாமி ஐயா அவதாரம் எடுக்கிறாரு. இந்த அவதாரம் சாமி மக்கள் முதல் மக்கள் அடிமையாக இருக்கிறாங்க. பணத்தில் கடன் வாங்கிட்டாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையில தான் ஓடிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் இந்த பணமும் ஒன்று வச்சு தான் சாமி இத்தனை நாடகம் போட்டுட்டு இருக்கிறாங்க, அடிமையாக்கி வச்சிருக்கிறாங்க. பணம் க பூரா அவங்களே கடனாக கொடுக்கறது, எல்லாமே அவங்களே கடனாக கொடுத்துட்டு அந்த மக்கள் கடனை கட்ட முடியாமல் இந்த பணத்துக்காக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த உலகத்துல எல்லா வளமும் இருக்கு சாமி. இது எல்லாமே இறைவனாக படைக்கப்பட்ட பூமி. இந்த பூமியில எல்லாமே இருக்குது. இது எல்லாமே இந்த மண்ணில் விளையிற பூமி தான். சாப்பாடு இதுல என்ன சாமி, இந்த உலகத்துல எல்லாமே இங்கிருந்து இது உற்பத்தி பண்றது தான் சாமி. இது எல்லாம் வச்சு சாமி காசுன்னு ஒரு வியாபாரம் வச்சு மக்கள் அடிமையாக்கி வச்சிருக்கிறான் அரக்கன். இந்த அரசியல்வாதிகளும் சேர்ந்து எல்லாமே சாமி, இந்த அரசியல்வாதிங்க, இந்த உலக தலைவர்கள் எல்லாம் நிறைய பேர் எல்லாமே சாமி எல்லாம் அவனோட கண்ட்ரோலில் தான் இருக்கிறாங்க. எல்லாம் மாயங்கிற ஒரு வலையில தான் அவங்க ஆசை, பதவி ஆசை, பொன்னாசை, மண் ஆசை, இத்தனை ஆசைகளை தான் சாமி அவங்கள வச்சு ஆண்டுட்டு இருக்கிற அரக்கன். இந்த மாயங்கிற ஒரு ஆசை தான் சாமி அவன் வந்து இந்த உலகத்தை உருவாக்கி மக்களை அடிமை வாழ்க்கை வாழ் வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறான். இப்போ அவனோட கண்ட்ரோலில் தான் இருக்குது சாமி. இந்த அரக்கனை அழித்தாதான் சாமி நம்ம இந்த உலக மக்கள் எல்லாமே மாயேங்கிற ஒரு இருள் இருந்து வெளிவர முடியும். அந்த இருள் எப்படி விலகுதுன்னா சாமி, நம்ம அப்பா சிவனப்பா ஈசன் கைலாயநாதன் அவரு நினைச்சாதான் சாமி இந்த பூமிக்கு பத்தொன்பதாவது சித்தர் ஐயாவை இந்த பூமிக்கு பூ உலகத்துக்கு கொண்டு வருவாங்க. ஐயா அந்த ஒளி இந்த பூமிக்கு வந்தாதான் சாமி, அந்த ஒளி வந்தாதான் மாயங்கிற ஒரு இருள் எல்லாரோட வாழ்க்கையில வந்து மாய இருள் தான் சூழ்ந்து இருக்குது. இந்த இருள் விளக்குறதுன்னு யாருன்னா சாமி நம்ம ஒளி பத்தொன்பது சித்தர் ஐயா இந்த பூ உலகத்துக்கு வந்தாதான் சாமி ஒரு நாள் மட்டும்தான் இதை வந்து மக்களை வந்து காக்க முடியும்.
பல அழிவுகள் இருந்து காப்பா காக்க முடியும். இன்னும் சுனாமிகள், இன்னும் எத்தனையோ பூகம்பங்கள், இன்னும் எத்தனையோ இப்போ இதெல்லாம் அழிவு இருக்குது சாமி. இது கண்டிப்பாக இது நடக்கும். ஆனால் அதுக்கு முன்னால் வந்து சாமி கொஞ்சம் இது எல்லா அழிவுகள் எல்லாமே ஏற்படும். ஆனால் இறைவனை நம்ம சிவபெருமானை கூப்பிட்டாதான் சாமி ஐயா இந்த சித்தர் ஐயாவா இந்த பூ உலகத்துக்கு ஒளி, அந்த ஒளி இந்த பூ உலகத்துக்கு வரும். வரும்னு யார் இருக்குது? நம்ம ஐயா சிவபெருமானை கும்பிட்டாதான் சாமி இந்த பூ உலகத்துக்கு ஒளி வரும். ஒளி வந்தால் தான் நம்ம மக்களை காக்க முடியும். இந்த பத்தொன்பதாவது சித்தர் ஐயா தாங்க சாமி. ஏன்னா இந்த வந்து அடிமையிலிருந்து மக்களை எல்லாமே மீட்டிடுவாங்க. இந்த பணம் காசு இது வந்து ஜாதி மதம் இனம் இந்து கிறிஸ்டின் முஸ்லீம் இதில் எதுவுமே கிடையாது சாமி. அப்போ இது எல்லாமே எல்லாமே ஒரே மொழி தான் இருந்தது. இறைவன் மொழி, இறைவன் ஆட்சி தான் இருந்தது சாமி. இறைவன் ஆட்சி தான் சாமி இந்த உலகத்துக்கு இறைவன் ஆட்சி தான் எல்லாமே சமநிலை பெற முடியும். இல்லைன்னா வேறுபாடு தான். அரக்கர் ஆட்சியில் ஏற்றத்தாழ்வுகள், பதவி பதவினா எப்படியே ஒரு கா காவல்துறையில் எடுத்துகிட்ட சாமி கான்ஸ்டபிள், ஏடு ஏட்டு எஸ்ஐ இது எல்லாமே இது எல்லாம் ஒரு பதவின்னு ஒரு ஆசை மாயே. தன்னை வந்து தான் ஒரு அகம்பாவம் வரணும்ல. நீ ஒவ்வொரு பதவி போக போகும்போது சாமி ஒவ்வொரு மனிதனுக்கு தான் ஒரு அகம்பாவம் வந்துடும். இந்த அகம்பாவை வந்து உருவாக்குனது யாரு? மாயே. மாயே இந்த உருவாக்குனது யாரு? அரக்கர்கள். இது எல்லாமே அவனோட சூழ்ச்சி தான் சாமி. இது எல்லாமே சாமி எல்லாமே இந்த உலகத்துல அனைத்து உலக மக்களும் அடிமை வாழ்க்கை தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கே தெரியாது இந்த உலகத்தை நாங்கள் அடிமையா இருக்கிறோம், இந்த உலக வாழ்க்கையில் நம்ம ஏன் இந்த அடிமை வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம்னு தெரியாது. கேட்டால் சுதந்திர நாடும்பாங்க. சுதந்திரமே கிடையாது. சுதந்திரமே சமநிலையா இருக்கணும். ஜாதி மதம் இன மொழி இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரே மொழி தான் இருக்கும், இறைவன் மொழி தான் இருக்கும் இந்த பூமிக்கு வந்தாயே. அப்போ இந்த பூமிக்கு ஐயா வரும்போது சாமி எல்லாம் ஒரே மொழி தான் இருக்கும். இந்த உலகத்துக்கு எல்லாமே சேர்த்து ஒரே மொழி தான் ஐயா வந்து கற்பிப்பாங்க பாடத்தை. அந்த மொழி தான் சாமி இந்த உலகத்துக்கு வந்து ஒரே மொழி. இந்த உலகமே சமநிலை சமநிலை அடை அடையும் போது சாமி ஒரே மொழியாக ஆயிரும். அப்போ வந்து இந்த பதவி கிடையாது, போட்டி பொறாமை இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ வந்து கோர்ட்டும் இப்போ ஐயா வந்துட்டாரு, கோர்ட்டு கூட இருக்காது சாமி. கோர்ட்டு எதுக்கு சாமி? இறைவனுக்கு தெரியாது எதுவுமே இல்லை. நம்ம இந்த என்ன இப்போ நம்ம நினைக்கிறோமோ அது இறைவனுக்கு தெரியும். ஒருவர் ஒருத்தர் அழிக்க நினைச்சாலும் அது இறைவனுக்கு தெரியும். ஏன்னா இந்த ஆத்மாங்கிறது இறைவனாக கொடுக்குது, கொடுத்த இந்த பிண்டத்துக்கு கொடுத்தது இறைவன் தான் ஆன்மா. இந்த ஆன்மா இல்லைன்னா ஒவ்வொரு மனிதன் பிணம்தான், எல்லா உயிரினங்களும் பிணம்தான். இறைவனுக்கு தெரியாது எதுவுமே இல்லை. அதுதான் இறைவன் ஆட்சி. இந்த இறைவன் ஆட்சியில் எந்த ஒரு தவறுகளும் நடக்காது. யாரும் அவங்க வந்து தவறுகளும் செய்ய மாட்டாங்க. எல்லாமே இருக்கிறவங்க கூட சாமி கொடுக்க ஆரம்பிச்சிருவான்.
இந்த ஜாதி மதம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது சாமி. இந்த பதவி, இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. இறைவன் மட்டும்தான் இருப்பாங்க. இறைவன் ஆட்சி, சித்தர் ஆட்சி தான் நடக்கும். முருகப்பெருமான் ஆட்சி, சிவபெருமான் ஆட்சி தான் இந்த உலகத்துல நடக்கும் சாமி. எந்த ஒரு தவறுகளும் நடக்காம எல்லாமே தான் உணர்ந்து மனிதராகி எல்லாமே கருணையுள்ள கருணையோடு வாழ ஆரம்பிச்சிருவாங்க இந்த உலக மக்கள். அப்ப சாமி எதுவுமே வந்து போட்டி பொறாம, நம்மளுக்குள்ள எந்த ஒரு வேறுபாடு, ஜாதி மதம் எதுவுமே இருக்காது. இறைவன் ஆட்சி வந்தாதான் சாமி இந்த உலகத்தை வந்து நம்மளை வந்து காக்கிறத வந்து அந்த இறைவன் சித்தர் பத்தொன்பது சித்தர் ஐயா தான் சாமி. இது வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணும். இந்த அடிமையிலேருந்து மக்கள் வந்து எல்லாத்தையும் கொண்டு வர்றது சித்தர் ஐயா தான். இந்த பா வேறுபாடு தான் சாமி. இத்தனை மாயங்கள் நிறைய இடத்துல வேறுபாடு இருக்குது. எல்லாமே மனி மனிதர்கள் பணம் பணம் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. எதுக்காக ஓடுறாங்க? எல்லாம் ஆசை, மாயங்கிற ஒரு ஆசை, மாயங்கிற ஒரு இருள், மனம் இருளாயிடுச்சு. மாயங்கிற ஒரு இருளில் தான் வச்சிருக்கிறான் அரக்க. அந்த அரக்கனை ஐயா வந்து அழித்தாதான் சாமி நாம் வந்து இந்த அடிமை வாழ்க்கையிலிருந்து நம்ம வெளியே வர முடியும். உண்மையான வெளிச்சத்துக்கு நாங்கள் வர முடியும். இல்லைன்னா இருள் சூழ்ந்த வாழ்க்கையில தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த இருள் சூழ்ந்த வாழ்க்கையிலே வெளியே வரும்னா ஐயா பத்தொன்பது சித்தர் ஐயா இந்த பூமிக்கு வந்தாதான் சாமி நாங்கள் வெளிச்சத்துக்கு வர முடியும். அரக்கன் பிடியிலிருந்து நம்ம வந்து வெளியே வர முடியும். இல்லைன்னா நம்ம இந்த இருளையே நம்ம வந்து ம மடிஞ்சிருவோம். எல்லா உயிருங்களும் வீணாக மடிஞ்சிருவோம். இது வந்து இறைவன் தான் சாமி காக்க முடியும். சாமி இப்போ ஒவ்வொரு சேனலில் பார்க்குறேன் சாமி, ஒவ்வொருத்தரும் மக்கள் தமிழ் சேனலில் சாமி அவரும் நல்ல ஒரு தன்னை சிந்திச்சு அவங்களும் போடுறாங்க. தர்மமே வெல்லும் ஒரு சேனல் பார்க்குறோங்க சாமி, அவங்களும் வந்து நல்ல நல்ல விஷயத்த தன்னை உணர்ந்து ஒரு மக்களுக்கு நல்ல விஷயத்த கொண்டு வராங்க. அக்ரி சேனல் அம்மாவும் அவங்களும் நல்ல நல்ல விஷயத்த ஒவ்வொரு விஷயத்த கொண்டு வராங்க. ஆனால் முழுமையை எத்தனையோ விஷயங்கள் இருக்குது சாமி. அது வந்து நீங்கள் உணருங்க. தியானத்தில் உட்காருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து நீங்கள் வீடியோ போடும்போது அப்பா சிவபெருமானை நினச்சி நீங்கள் தியானத்தில் உட்காருங்க. முருகப்பெருமானை நினச்சி தியானத்தில் ஒரு சித்தரையாக நினச்சி உட்காந்து கண்ணை மூடி ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்து உட்காந்து போடுங்க. அந்த ஐயாவை உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பாங்க. நீங்களே சுயம்பா நீங்கள் வந்து இந்த யூடியூப்ல நீங்கள் உங்களால் போட முடியும். இது எல்லாம் நீங்கள் போடுங்க சாமி. நீங்கள் வந்து அறம்பாடி சித்தர் பாடல்கள் வச்சுட்டு நீங்கள் போடாதீங்க. அந்த அறம்பாடிங்கிற ஒரு பாடல் சித்தரே கிடையாது. அப்படி இருந்திருந்தால் அவங்க வெளியே வந்து வெளி உலகத்துக்கு வந்து காட்டியிருக்கணும். இது காட்டாமல் இருக்கிறாங்களே, இது எல்லாம் பிராடு தானே சாமி. அப்படி வந்து அவங்க போடக்கூடாது, போடவும் இது பண்ண மாட்டாங்க. ஆனால் அது வேணும்னே அது வந்து அறம்பாடிங்கிற ஒரு மறைஞ்சின்னு போடுறது சாமி. அதை நீங்கள் நம்பாதீங்க.
உங்களால் உங்களுக்கும் ஒரு இறைவன் எல்லா மனிதர்களுக்கு ஞானத்தை கொடுத்துருக்குறாங்க. அந்த ஞானத்தை எப்படி நம்ம வந்து பெரு அதை நம்ம எப்படி பெறுவதுன்னா நம்ம இறைவன் நோக்கி தவத்தில் உட்காரணும், மனசை ஒரு நிலைப்படுத்தணும். இது எல்லாமே ஒரு நிலைப்படுத்தணும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். பத்தொன்பது சித்தர் தான் இவர் தான் ஐயா தான், இது எல்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். சாமி இது வந்து என் தெரிஞ்சாலும் நம்ம வந்து கொஞ்சோண்டு தான் சாமி நம்ம வந்து முழுமையாக என்னால் வெளிக்கு வந்து கொண்டு வர முடியாது. ஐயா என்ன அந்த கட்டால கொடுக்குறாங்க அதுதான் நாங்கள் செய்ய முடியும் சாமி. இப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் தியானத்தில் உட்காருங்க. பத்தொன்பது வருஷ சித்தர் ஐயா வருவாங்க. தியானத்தில் உட்காந்து நீங்கள் சுயம்பா நீங்கள் வந்து மக்களுக்கு நல்ல விஷயத்த நீங்களும் உங்களோட முயற்சியால் நீங்கள் வந்து வெளியே கொண்டு வாங்க. ஏன்னா இது நீங்கள் கொண்டு வந்து மக்களுக்கு நல்ல நல்ல விஷயத்தை சொல்லுங்க. மாயேன்னு எங்கே இருக்குது, மாயேங்கிற இருள் எங்கே இருக்குது, இது எல்லாமே நீங்கள் உட்காந்துன்னா தியானத்தில் உட்காந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். உங்களுக்குள்ள ஞானம் வர வர சாமி வர வர நீங்கள் நல்ல மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம். இன்னைக்கு சாமி இதுதான் சாமி. நீங்கள் கண்டிப்பாக எல்லாமே நல்ல விஷயமா நீங்கள் போடுங்க சேனலில். நல்ல வி நல்லதே கே கேட்டால் தான் சாமி நல்லதே நம்ம சொல்ல முடியும். கெட்டது கேட்காதீங்க, யார் பேச்சு கேட்காதீங்க. உங்கள் சொந்த முயற்சியில் நீங்கள் போடுங்க. பத்தொன்பது சித்தரையா வருவார் சாமி. நம்ம கண்டிப்பாக நம்ம ஐயாவுக்கு நின்று நம்ம ஐயாவை குருவாக எடுத்து நம்ம அவர் வழி அவர் வழி பாதையிலே நம்ம போகணும். குரு பாதையில் போனால் தான் சாமி நம்மளுக்கு வந்து ஞானத்தை நம்மளுக்கு வந்து உபதேசிப்பாங்க, நல்ல நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பாங்க. நம்ம முக்தி நிலை பிறவா நிலை அடைய முடியும். இன்னைக்கு இதுதான் சாமி. ஓம் சக்தி, ஓம் நம சிவாய சரணம்.